மிரண்டு போன ட்ரம்ப், இந்தியாவா இது? அமெரிக்காவின் அழிவு ஆரம்பிச்சுடுச்சா? அட, என்னங்க நடக்குது அமெரிக்கால? வழக்கமா ரஷ்யா, சீனாவுக்குன்னு வரி போடுற ட்ரம்ப் இப்ப நம்ம இந்தியா மேலேயே 50% வரி போட்டிருக்கார். அதுக்கு அமெரிக்க எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சியினர் கொந்தளிச்சு போய், ட்ரம்ப், நீங்க பண்றது தப்பு, இது புடினை தடுக்காது, இந்தியாவை ரஷ்யா, சீனா பக்கம் தள்ளுவீங்கன்னு படு சீரியஸான வார்னிங் கொடுத்திருக்காங்க. எதுக்கு இந்த வார்னிங்? நம்ம மேல போட்டது சாதாரண வரி இல்லைங்க. 60 பில்லியனுக்கும் அதிகமான நம்ம ஏற்றுமதி பொருட்களுக்கு 50% வரி. இது ரஷ்ய எண்ணெய் இறக்குமதிக்கு எதிரானதுன்னு ட்ரம்ப் சொன்னாலும், எதிர்க்கட்சி என்ன சொல்லுதுன்னா, இது உக்ரைன் விஷயம் இல்லை, ட்ரம்போட ஈகோ அப்படின்னு வெளிப்படையாவே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம, இந்தியாவுக்கு அமெரிக்கா தேவையில்லை, ஆனா அமெரிக்காவுக்கு இந்தியா தேவை. ட்ரம்போட இந்த நடவடிக்கை அமெரிக்க அரசியலின் அழிவு காலம்னு ஒரு பொருளாதார நிபுணர் ஆணித்தரமா சொல்லியிருக்காரு. இப்ப சொல்லுங்க, நம்ம இந்தியாவுக்கு ட்ரம்ப் போட்ட இந்த வரி உண்மையாவே இந்தியாவுக்கு பிரச்சனையா, இல்ல அமெரிக்காவுக்குத்தான் தலைவலியா?